MR Radha குறிப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான கலைஞர். சமுதாயத்தில் புரையோடி போயிருக்கும் சீர்கேடுகளையும் மூட நம்பிக்கைகளையும் அவர் கேலியும் கிண்டலுமாக சாடிய விதம் அற்புதம். அவரது நகைச்சுவை கலந்த வில்லத்தனத்தை, அந்த நடிப்பை பார்த்து பார்த்து ரசித்துக் கொண்டே இருக்கலாம். அவர் நடித்த சில படங்களிலிருந்து ஒரு சில காட்சிகளை இப்பொழுது பார்ப்போமா நேயர்களே?
தர்மகர்த்தா, தர்மகர்த்தா, தள்ளிக்க, தள்ளி வெளியேறுங்க. தர்மகர்த்தா, தர்மகர்த்தா வராரு, தள்ளிக்க.
ஆஹா, பிள்ளைவாள், உங்களை பார்த்தா சிவ பழம் அப்படியே இருக்கு.
பரமே தென்னாடுடைய சிவனே, நான் வாழணும், என் குடும்பம் வாழணும், என் குலம் வாழணும், நீதான் அருள் புரியணும். பொன்னார் மேனியனே, புலி தோலை அரை கசைத்து மின்னா சங்கடியே வீழ் கொன்றை அணிந்தவனே, மண்ணே மமணியே மழபாடியுள் மாணிக்கமே. அப்பனே, நாளைக்கு புதுநெல் போரடிக்கிறோம், பலன் ஒண்ணுக்கு 100 கிடைச்சா அண்ணே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்க. அப்பனே நம பார்வதி பதையே.
செங்கமலா, சுறுசுறுப்பா வேலை செய்ய. கல்யாணம் ஆனதுல இருந்து பகல்ல தூங்குறியே.
அண்ணா, நீ என்னமோ பயப்பட்டியே, எப்படி நம்ம பிளான்? அப்பா, அண்ணனுடைய கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சிடுவோம்.
என்னமோ போட்டி நடத்துறதா பரமசிவன் சொன்னான். அதை நடத்திட்டா அடுத்த வாரமே தாலி கட்ட வேண்டியதுதானே.
என்ன போட்டி?
அதாவது சிலம்ப போட்டியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவனுக்கே தில்லை அம்மாவை கொடுத்துறதுன்னு மதுரை வீரசாமிக்கு வேண்டிக்கிட்டானா. நம்ம பயலை தவிர எவன் ஜெயிக்கிறதுக்கு சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏப்பா, உங்களுக்கு கொஞ்சமாவது யோஜனை இருக்குதா? பொண்ணை பேசிட்டு வாங்கினா போட்டிய பேசிட்டு வந்திருக்கீங்களாப்பா?
ஏன்டா தொட நடுங்கிற? அதான் கோவில் மாடு மாதிரி தீனி போட்டு வளர்த்து வச்சிருக்கிறேன்னு போய் ஒரே அடி அடிச்சு நொறுக்கி போட்டுட்டு வந்துருவியா? எனக்கு புத்தி இருக்கான்னு கேக்குறியா?
பின்ன என்னப்பா, கிள்ளி எரிய வேண்டியது வெட்டி சாய்க்கிற அளவு கொண்டு போயிட்டீங்களே.
அடக்கன்றாவிய, நீ கூட அவன் மாதிரி பேசுறிய. வீரத்தை காமிச்சு கல்யாணம் பண்ணாதான் அந்த பொண்ணுக்கும் புருஷன் கிட்ட ஒரு மரியாதை இருக்கும்.
அது போதுமோனோ? வர்ற ஆவணி மாசம் புனித கல்யாணம் நிச்சயம்.
அப்பா, நான் பிஏ பாஸ் பண்ணிட்டேன்.
ஐயோ என் கண்ணே, மண்டு சிரிக்கிறியடா. அது பிஏ படிச்சிருக்கும் ஏபிசி கூட தெரியாத.
நேக்கு தெரிஞ்சு கொடுத்த யானை சொல்லிவிட்டது. பிள்ளைவாள் இன்னைக்கு புனிதம் பிஏன்னு ஒரு போர்டை மாட்டுவோம்.
கொஞ்சம் நிறுத்துங்க, மிச்ச படிப்பு முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் போர்டை மாட்டிடுவோம்.
இதுக்கு மேல என்ன பெரிய படிப்பு?
உங்களுக்கு என்னப்பா தெரியும்? டாக்டர் இல்லையா, இன்ஜினியர் இல்லையா, வக்கீல் இல்லையா, படிக்கிறதுக்கு இன்னும் என்னென்னமோ இருக்கு.
இருக்கிற சொத்தெல்லாம் படிச்சே தீக்க வேண்டாம்.
பாகஸ்தரு புத்தி சொத்து மேல போகுது.
புருஷ வீட்டுக்கு போற வயசாச்சு, இதுக்கு மேல படிச்சு உத்தியோகம் பார்க்கவா போகுது?
அண்ணி, சமையல் ரூம் எங்க இருக்கு தெரியுமில்ல? போங்க. அப்பா, நான் கண்டிப்பா சொல்றேன், மேல் படிப்புக்கு மெட்ராஸ் போகத்தான் போறேன். அதுக்கு வேண்டிய செலவெல்லாம் இப்ப குறிச்சு வச்சிடுங்க, என் பாகத்துல கழிச்சிடுவோம்.
அம்மா குழந்தை, அப்பா மண்டைய போடுறதுக்குள்ள உன் வயித்துல ஒரு குழந்தைய பார்க்க வேண்டாமா? சும்மா படிச்சுண்டே இருந்தா என்ன ஆறது?
நீங்க சும்மா இருங்கோ அப்பா.
குரு மண்டைய போடணும்ன்ற ஆசையில தான் செவடிய விரிச்சு பாக்குறியா?
சேச்சே.
பேசுற நீ இஷ்டம் போல பக்கத்துல போய் படிமா. நீங்க தின்னுகிட்டே தூங்குடா, கப்பி ரோல மாதிரி இருக்கலாம் பாரு.
தாராப்பா, கோவிலுக்குள்ள அகலம் நீளம் அளந்து பேசுறவன்
நம்ம முருகப்பா எஜமா.
ஓஹோ, ஊர் தலைவர் இல்ல, அப்படிதான் பேசுவாரு. ஏன்பா
நாங்க நாலு பெரிய மனுஷா காத்தாட பகவானை சேவிக்கிறது அது பொறுக்கலையா உனக்கு?
இது வீடும் இல்லை, இங்க விருந்தும் இல்லை, இது கோயில். இங்கேயும் எதுக்குங்க ஏற்றத்தாழ்வு?
நீ யாருகிட்ட பேசுற சமதர்மம்? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு நீ பதில் சொல்ல முடியுமா? கருப்பு சிகப்பு, உயரம் குட்டை, பள்ளம் மேடு, ஒத்த கூலி கொடுக்கிறவ ஒத்த குனிஞ்சி வாங்குறவ, இதுல எங்கடா போச்சு உங்க சமதர்மம்?
ஐயோ பாவம், ஐயாவுக்கு உலகமே புரியல. ஐயா, கருப்பு சிகப்பு, மேடு பள்ளம், உயரம் குட்டை, இதெல்லாம் இயற்கையிலே இருக்கிற பாகுபாடு. அது போலத்தான் கூலி கொடுக்கறதும் கூலி வாங்குறதும் உழைப்பிலே இருக்கிற வேறுபாடு.
கங்கம்மாவை எங்க தேடியும் காணலையா? தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு ஊரே சொல்லுது.
கங்கம்மா தற்கொலை செஞ்சுக்கிட்டாளா?
ஆமாங்க, எந்த பாவி பையன் என்ன செஞ்சானோ அவன் குடும்பம் நல்லா இருக்குமா?
பேசாத போ.
தங்கமாச்சே அந்த அக்கா மனசு வருத்திருக்காட்டி தற்கொலை பண்ணிக்குமா?
போடா போ.
ஆனா ஒண்ணு எஜமா, எவனாவது ஏதாவது செஞ்சிருந்தா அந்த அக்கா பேயா வந்து அவங்கள ரத்தங்கக்க வச்சிடும்.
மகாராஜராஜ ஸ்ரீ உயர்திருவாளர் கைலாசம் பிள்ளை அவர்களுக்கு எழுதி கொண்டது, உங்கள் மகள் புனிதம் நல்ல பொண்ணு, எவன்டா இல்லைன்னு சொன்னது. அதுக்கு அறிவு அதிகம், அதனாலே நல்லா படிக்குது. கேட்டியாடா? கேட்டியா?
பெத்தா இப்ப ஏற்பட்ட பெண்ணை பெக்கணும், உன்னையும் பெத்து வச்சிருக்கிறனே.
சும்மா படிங்கப்பா, கலாட்டா பண்ணாதீங்க.
அதுக்கு அழகு அதிகம், அதனாலே நல்லா காதல் பண்ணுது. யாரது?
நீங்க பெத்த பொண்ணுப்பா.
சும்மா இருடா. அதுக்கு நல்ல வயசு, அதனாலே காதல் ஆட்டம் பாட்டம் நல்லா பண்ணுது.
மானம் கிரு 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 பறக்குது.
அதுக்கு நல்ல குணம், அதனாலே காதலிச்ச ஒருவனுக்காக உயிரையும் கொடுக்க தயாருன்னு தயாராவது பரமசிவமே.
உங்களுக்கு நல்லா வேணுப்பா. நான் அப்பவே சொன்னேன், படிப்பு வேண்டாம் வேண்டாம்னு கேட்டீங்களா? நீயும் குடும்பத்துல படிக்காத முட்டாள், நானும் படிக்காத முட்டாள். குடும்பத்துல யாராவது ஒருத்தர் படிக்கணும்னு தானே செஞ்சேன். பேப்பர் கொண்டா, பேப்பர் கொண்டா. கொஞ்சம் எழுதுமா, நாளைக்கே புறப்பட்டு வர சொல்லி எழுதுடு. வா குழந்தை.
அப்பா சௌக்கியமா இருக்கீங்களா?
உன்னை பெற்றத்துக்கு ஏன் இன்னும் சாவாம இருக்கிறேன்னு கேட்கிறியா?
என்னப்பா இப்படி பேசுறீங்க?
கொஞ்ச நாளா இப்படித்தாமா எஜமான் பேசுறாரு. அதுவும் ராத்திரி இந்த பேச்சு தான் அதிகம்.
புனிதம், நீ எதுக்கு மெட்ராஸ் போன?
படிக்க.
படிக்கல, காதல் பண்ண.
இல்லைங்களே, அம்மா படிச்சுக்கிட்டே லவ் பண்றதா தானே கடுதாசி வந்துச்சு.
அப்ப பாதகம் இல்ல, எங்க படிக்காம லவ் பண்ணிட்டோன்னு பார்த்தேன்.
உன் கதையை கேட்டு ஊர் சிரிக்குது. உயிரா வளர்த்து கடைசியில நீ சொல்றபடி எல்லாம் ஆண்ட இப்ப என் மானம் போகுது.
என்னால உங்களுக்கு அந்த மாதிரி நிலைமை ஏற்படாது.
நான் உனக்கு காது குத்தி கல்யாணம் பண்ணேன், நீ எனக்கு காது குத்துறியா? கண்ட பசங்களோட சுத்துறா என் மானம் போகாத என்ன செய்யும்?
அப்பா மனம் போனபடி பேசாதீங்க. என் குணம் உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒண்ணு கேவலமா போல. என் மனசுக்கு பிடித்த ஒருத்தரை காதலிக்கிறது நம்ம உண்மைதான். உங்களுக்கு அண்ணனுக்கு பிடிச்ச அவரை கட்டிக்கிறேன். இல்லைன்னு எனக்கு படிப்பு வேண்டாம், கல்யாணம் வேண்டாம், வீட்டோட இருந்துடுவேன், அவ்வளவுதான்.
எல்லாரும் இப்படி மௌனமா இருந்தா இதுக்கு ஒரு முடிவு வேண்டாமோ?
முடிவு என்ன சாமி? மாமா, அது பிடிவாத குணம் தான் எல்லாருக்கும் தெரியும். வயசுமாச்சு, யார் கழுத்திலாவது கட்டித்தானே ஆகணும். அது மனசுக்கு பிடிச்சவரே கட்டிக்கிட்டமே.
இல்ல, நீ போ உள்ள. மனசுக்கு பிடிச்சிருந்தா கழுதையானாலும் கட்டி வச்சிடணுமா?
கழுதையா குதிரையாங்கிறதெல்லாம் தங்கச்சிக்கு நல்லா தெரியும். நீங்க சும்மா இருங்க.
பிள்ளைவாய் கரெக்டா சொல்லிட்டா மாட்டு போகணும். நீங்க அப்படியே செய்து விடுங்க.
என் பொண்ணு என்ன சொல்லுதோ அதே செஞ்சிடுங்க. அது இஷ்டத்தை மீறி ஒன்றும் செய்ய மாட்டேன்.
அப்ப நான் இப்போ
நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க என்ன போட்டிருக்கானோ, ஆணாக மாறிய அழகம்மாளுக்கு மணமகள் தேவை.
Good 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 good.
பிச்சுட்டான். ஜனங்களை பத்திரிக்கை பிச்சுடுவாங்க இன்னைக்கு. நிறைய அடிக்க சொல்லணும். 80 வயசு கிழவிக்கு ரெட்ட குழந்தை. அதை விட இதுல எல்லாம் இருக்கு.
எல்லாரும் நம்புவாங்க. இத
நம்பித்தானே வாங்குறோம். கவர்ச்சி கன்னி படம் என்ன செஞ்சிருக்கான்? அடப்பா, கவர்ச்சி கவர்ச்சி கன்னி படம் எடுறான்னா கவர்ச்சி ஒன்னையும் காணுமே. கழுத்து மட்டும் ஒரு முழம் நீளம் எடுத்திருக்கான் அவன். அந்த ஆழ்வார் என்ன போட்டோ எடுக்கிறவன் போட்டியா? போ. கவர்த்தானா? வா. கவர்ச்சி படம்னா என்ன? என்ன கவர்ச்சி இருக்கு? ஏதாவது இருக்கா? கழுத்து மட்டும் ஒரு முழம், அதுக்கு உன்னை எடுத்து போட்டாலும் கவர்ச்சியா இருந்திருக்குமே.
ஓ வாயா வா. என்ன படம் எடுத்த? கவர்ச்சிக்கா நீ படம் எடுத்திய? கவர்ச்சி என்ன இருக்கு? என்ன
இருக்கு கவர்ச்சி? கழுத்து இருக்கு, இதா கவர்ச்சி.
அந்த அம்மாவை எவ்வளவு எடுத்தாலும் அவ்வளவுதாங்க.
என்ன அந்த அம்மாவை எவ்வளவு என்ன என் தலைவலின்னு கை வச்ச மாதிரி கொஞ்சம் அப்படி அப்படி தூக்கி அப்படி எப்படி ஜனங்க எப்படி அருமையா வாங்குவானுங்க.
கவர்ச்சி படம் எடுக்கிறதுனால ரோட்ல போகும்போது என்னையே கவர்ச்சி கண்ணி கவர்ச்சி கண்ணின்னு பொம்பளை ஆக்கிறானுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
என்ன 10 பேர் 10 விதமா பேசத்தாயா செய்வான். அதுக்காக நம்ம பிசினஸ் பாலிசி மாத்திக்க முடியுமா? ஜனங்க நம்பி ஏன் நல்லவன் கெட்டவன் யோக்கியன் அயோக்கியன்
படிச்சவன் படிக்காதவன் ஏன் இந்த பேப்பருக்கு ஆரம்பம் வாங்குறான்?
50% செக்ஸ் இருக்கணும், 50% கிரைம் இருக்கணும்.
தெரியுமா?
அதான் இருக்குதே, 50% கிரைம், 50% செக்ஸ். அப்புறம் என்ன?
அது ஆபீஸுக்குள்ள இல்லையா இருக்குது. ஜனங்களுக்கு தெரிய வேணாம என்ன பேசுறேன்னு.
அதெல்லாம் என்னால முடியாது சார். கையை தூக்கிட்டேன்.
தூக்கிட்டியா? இப்ப தூக்க தெரிஞ்சதுல உனக்கு. இப்படி நீ தூக்கினா எவன் பாப்பான்? அந்த பொம்பளைய இதே கைய கொஞ்சம் தூக்க வச்சு பூமிக்குள்ள கேமராவை எடுத்திருந்தா மண்டை உடனே பத்திரிக்கை வாங்கியிருப்பான்.
போதும் சார். இப்படி எடுக்கிறதுக்கே என் பொண்டாட்டி அகல்யா கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்கறா. அதெல்லாம் என்னால முடியாது சார்.
என்ன முடியாது? என்ன வேற?
நான் யார் தெரியுமில்ல? துரியோதன வணங்காமுடி மண்ண ஞாபகம் வச்சுக்கோ. ஏதோ நாம ஊர்ல ஒரு பெரிய மனுஷன், தமிழ் வளர்ச்சிக்கு நாமும் ஏதாவது பாடுபடணுமே அப்படின்னு இந்த பத்திரிக்கை ஆரம்பிச்சு வேலை செய்யணும். இல்ல பொழைக்கிறதுக்காக நடத்துறேன். நினைச்சுக்கிட்டு இருக்க பாரு, மங்களகரமான பத்திரிகையா செய்யாது.
நீங்க சொல்றீங்க மங்களகரமான பத்திரிகைன்னு, ஜனங்க இத மஞ்சள் பத்திரிக்கைங்கிறான்.
ஜனங்க சொல்றானா நீ சொல்றியா? நானா இந்த பத்திரிக்கை ஆரம்பிச்சேனா? ஜனங்களுக்கு இதெல்லாம் சொல்லியா? ஞாயிற்றுக்கிழமை ரேஸுக்கு போயிட்டு வீட்டுல வந்து படுத்து தூங்கினேன். ராத்திரி 1 மணி இருக்கும். தமிழ் அண்ணன் வந்து என்னை தட்டி எழுப்பி, அப்படின்னு உன்னையா எழுப்பி, டேய் நாட்டுல ஜனங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, இவ்வளவு நல்லா இருக்க விடாத, நீ பூந்து இந்த நேரத்துல விளையாடணும், இந்த மாதிரி பத்திரிக்கை விடுறா, கனவுல வந்ததே செய்றியா?
உங்களை
இத வச்சா
நீங்க பொய் சொல்றத பத்திரிகையோட வச்சுக்கோங்க, வேலை செய்யற எங்க கிட்டே அளக்காதீங்க.
இந்த
என் பத்திரிக்கைய பழிக்காத சொல்லி வைக்கிறேன்.
உங்க வாயாலே சொல்றீங்களா உங்க பத்திரிகையை படிக்காதேன்னு?
என் பத்திரிக்கை படிக்காதேன்னு நானா சொன்னேன்?
சொல்லல.
படிக்காதேன்னு சொன்னேன்.
காது ஒண்ணுதான் நல்லா இருக்குன்னு பார்த்தேன், அதுவும் செவிடு போல் இருக்கு. கோபிக்கிறியே, பிசினஸ் தானே பெருசு நமக்கு. உனக்கு இந்த மாதிரி போஸ்ட் எடுக்கணும்னா நீ அலையாத எங்கேயும் கடலோரத்துல போய் நில்லு, தன்னால கிடைக்கும். காலேஜ் ஓரமா நடந்து பாரு, இந்த மாதிரி அழகா இருக்கு ஐயா, எல்லாம் போய் செய்யா போய்யா. கோவிச்சுக்க மட்டும் தெரியும். முதலாளி வீக்னஸ் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டானுங்கன்னா இந்த வேலைக்கார பயலுக அப்பா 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 அப்பா
தலைக்கு மேல ஏறி உட்கார்றானுங்க.